ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் கமல் சாருடைய ஹோஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் யோசிக்கிறீங்க இந்த மாதிரி மாயாவுக்கு ஆதரவாகவும் அர்ச்சனாவுக்கு எதிராகவும் இருக்குன்ட்டு, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் இன் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன தப்பு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா விஜயவர்மா கிட்டேயும் நிக்சன் கிட்டேயும் குறும்படம் போட்டு காட்டாமல் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக அர்ச்சனா உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுல என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ அர்ச்சனா சொல்கிறாங்க, இந்த மாதிரி சார் ரெட் கலர் மார்க் மாதிரி ஒன்று கார்டில் இருக்குது சார், ஸோ அது வந்து கொஞ்சம் யார் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குன்னொன்னே, டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கணும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் வந்து கேட்குறாரு. இல்லை சார் அது வந்து அவங்க மேலே ஒரு வீண் பழி போடுற மாதிரி இருக்கும், இப்போ நான் வந்து கன்ஃபார்மாக ஓகேனா கேட்கலாம், கன்ஃபார்ம் இல்லைன்னா நான் கேட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய இழுக்காயிரும் சார், அது வந்து நான் பண்ண விரும்பலை அப்படின்னோடனே, இல்லைங்க நீங்கள் ஒரு சுப்பீரியராக இருக்கீங்க, அப்போ இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கணும்ல, டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டு தானே ஆகணும் அப்படின்னு சொன்னோடனே அப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அது வந்து 2-3 தடவை கமல் சார் திருப்பி திருப்பி கேட்டவுடனே சொல்கிறாங்க. இது வந்து பிக் பாஸ் டீமுக்கும் கமல் சாருக்கும் தெரியும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் சரியா. அப்படி இருந்தும் அர்ச்சனா கிட்ட கேட்கும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, விசித்ரா வந்து அந்த நெயில் பாலிஷில் இருக்கிறதுனால மேபி இருக்கலாம்னு வாய்ப்பு இருக்குது சார், பட் அவங்க இருக்க மாட்டாங்க, பட் எனக்கு அப்படி தோணுது அப்படின்ட்டாங்க. உடனே வந்து உட்காருங்கன்ட்டார். பிரேக் போயிட்டார். பிரேக் போன பிறகு விசித்ரா வந்து கிளிக்கிறாங்க விட்டு, அது எப்படி நீ சொல்லுவ, என்னை வந்து சொல்கிறதுக்கு உனக்கு என்ன இது இருக்குது, நீ பார்த்தியா, என்ன பண்ணியா? இல்லைங்க என்னுடைய யூகம் தான், பட் நான் இப்போ கூட சொல்கிறேன் எனக்கு அது வந்து நம்பிக்கை இல்லை. உடனே விசித்ரா வந்து கிறுக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டாங்க. அதை அப்புறம் செப்பரேட்டாக நம்ம பார்ப்போம் அதை பற்றி கான்வர்சேஷன். அதை வந்து முடிஞ்சவொடனே இவர் வந்து அகம் டிவி வெளியே அகத்துக்குள் வந்து வராரு. வந்தவொடனே வந்து பார்த்தீங்கன்னா என்ன அர்ச்சனா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இல்லை சார் விசித்ரா மேம் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க, அதனால தான் சொல்ல மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னோடனே, ஆமாங்க கரெக்டு தானே விசித்ரா மேம் சொன்னது, இப்போது நீங்கள் வீட்டு வேலை பார்க்குறீங்க, 500 ரூபா காணும் உங்கள் வீட்டில், வீட்டு வேலைக்காரர் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும், அதனால் நீங்கள் சொல்லக்கூடாது, அது பார்த்து சொல்லிடணும் அப்படின்றார். அப்போ 3 வட்டம் அர்ச்சனா வேணாம் வேணாம் அது பெரிய பழியாயிரும்னு சொன்னப்ப கமல் சார் வந்து சரி ஓகே விட்டு போயிடலாம்னு சொல்லி ஏன் சொல்லலை, பரவாயில்ல நீங்கள் சூப்பர்வைசர் நீங்கள் யோசிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரா. இங்கே ஒரு அடி அர்ச்சனாவுக்கு. ஸோ அர்ச்சனாவை மறைமுகமாக இல்லை ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் பண்ணிகிட்டு இருக்கார் கமல் சார் அப்படிங்கிறது இங்கே பார்க்க முடியுது. இதில் எங்கே ஃபேவர் விஷம் தெரிஞ்சிச்சு மாயா கிட்ட அப்படின்னா, இவங்க எல்லாரும் பிளான் பண்ணாங்க, தினேஷ் மணி இவங்க எல்லாம் எப்போ பிளான் பண்ணாங்க, இந்த இதை முடிஞ்ச பிறகு, அதாவது தினேஷ் வந்து தோற்கப்பட்ட பிறகு அவருக்கு வந்து முடியல, மணியும் வந்து அடிக்கிறாங்க அவனை போட்டு, அதனால் அவன் வந்து பிளான் பண்ணுறான். அதுக்கு முன்னாடி இவங்க பேசுனாங்க, ஆனால் எதுவும் வந்து ஃபைனல் பண்ணல. ஆனால் இதே இது மாயா பூர்ணிமா இந்த முயல்லாம் வச்சு அடுக்கி வைப்பா கோட்டை இருக்கும்ல, அதை போய் பார்த்துட்டு அப்படியே டிஸ்கஷன் போச்சு. இது ஏன் கமல் சார் கேட்கல, ஓ மாயா உள்ளே இருக்கனால கேட்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதா இல்லையா? சரி இதை கூட நான் வந்து விட்டுருவாங்க. ஒரு இடத்துல ஒரு கம்பேரிஷன் போட்டார் பாருங்க, அதுதான் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இழுக்காக இருந்தது. அதாவது மாயாவுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் யாரு கூட அப்படின்னு கேட்குறப்ப அவங்க வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கும் அர்ச்சனாவுக்கும் ஒரு ஒப்பீனியனில் சண்டை வந்துச்சு சார், அப்போ வந்து நான் என் தங்கச்சிக்கிட்ட அர்ச்சனாவோட தங்கச்சிக்கிட்ட அந்த மேட்ரு வந்து எடுத்தார்ல, அது எப்படி அப்படின்னா இவங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி விக்ரம் வந்து அனுப்புனதுக்கான அந்த மாக்கிங் அதெல்லாம் வந்து ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரியே பேசினார். எனக்கு அதுதான் இங்கே ஆச்சரியமாக இருக்குது. விக்ரம் உனக்கு பிடிக்கல, அவனை வந்து நீ ஃப்ரெண்டாக அவன் துரோகம் பண்ணிட்டான் நீ நினைக்கிற மாயா, அப்படி என்ன பண்ணணும்? விக்ரம் பார்க்கும்போது அட்லீஸ்ட் ஒரு கிராட்டிடியூட் காட்டணுமா இல்லையா? அதை காட்டவே இல்லை. அதை பற்றி கொஸ்டினே பண்ணாமல் இவர் இதை வந்து என்ன கமெண்ட் பண்ணுறாருன்னா, இது அர்ச்சனா வந்து சாட்டிஸ்ஃபை ஆகலை, அது என்னதான் இருந்தாலும் தப்புன்ற ஸ்டாண்டில் நின்ட்டாங்க. உடனே திருப்பி அர்ச்சனாட்ட கேட்குறாரு, அப்போ நீங்களும் விசித்ரா அம்மா சொல்கிறாங்க உங்கள் தங்கச்சியை பற்றி, உங்கள் தங்கச்சி வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நீ வந்து இது பண்ணணுன்னு நீ அவங்ககிட்ட சண்டை போடுற, என் தங்கச்சி மேம், என் லவ் மேம், அப்படி தான் நான் பண்ணுவேன் மேம் அப்படின்ட்டு. அப்போ இதுவும் அது ஒன்று தானே, இது துரோகம். அவங்க வந்து அவங்க மூஞ்ச காட்டுறாங்க, அது வந்து உன் தங்கச்சி மேலே ஒரு லவ், அதனால் நீ அதை வந்து நீ ஒரு புள்ளி பண்ணுற, அவளை நீ இது பண்ணுற, அப்போ ரெண்டும் ஒன்று தானே அப்படின்றார். ஏங்க கூட இந்த தங்கச்சியும் பழகின ஃப்ரெண்டும் ஒன்றாங்க, இது ரத்தங்க, ரத்த சொந்தம். ஃப்ரெண்டுங்கிறது அதை வந்து நீ அந்த மாதிரி இருக்கணுன்ற அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக இருக்குது. நீங்கள் இது கூட நீங்கள் எப்படினாலும் பேசிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து என்ன எக்ஸாம்பிள்னே தெரில, அதை இது பண்ணுறாரு. அதே மாதிரி மாயா ஓப்பனாகவே சொல்கிறா, சார் நான் டீம் போட்டு ஆடல, ஆனால் என்ன நான் இவங்களை யூஸ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற, அப்பயும் ஒன்றும் கேட்கல. இப்போ நீங்கள் ஒரு டீமா மாயா அப்படின்ற மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டப்படுத்தி நம்ம மாயாவை தூக்கி கொடுக்குற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.